வணக்கம், நான் ஹோமியோபதி மருத்துவர் DR. JAYAPRIYA. இந்த வீடியோலையும் நம்ம சிறுநீரகக்கல் பிரச்சனை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஏன்னா ஒருத்தவங்க சிறுநீரகக்கல் பிரச்சனை இருந்தால் அதனால் ஏற்படுற வலியினால் கஷ்டப்படுறது ஒரு பக்கம் இருந்தாலும், சிறுநீரகக்கல் மறுபடியும் மறுபடியும் உருவாகுறதுனாலவே ஒரு சிலர் ரொம்ப கஷ்டப்படுற மாதிரி இருக்கும். சரி, என்னென்ன காரணங்கள்னால இந்த சிறுநீரகக்கல் உருவாகுது, சிறுநீரகக்கல் ஒருத்தவங்களுக்கு இருந்தால் என்னென்ன மாதிரி அறிகுறிகள் மூலம் நம்ம அதை தெரிஞ்சுக்க முடியுன்றதையும், கற்கள் மறுபடியும் மறுபடியும் உருவாகாமல் இருக்க நம்ம என்னெல்லாம் பண்ணலாம் அதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம சிறுநீரகத்தோட முக்கியமான வேலைகளில் ஒன்று, நம்ம உடம்புல இருக்க எல்லா ரத்தத்தையும் சுத்திகரித்து தேவையில்லாத கழிவுப் பொருட்களையும் எக்ஸ்ட்ரா ஃப்ளூயிடையும் நம்ம உடம்பு விட்டு வெளியேற்றி நம்ம உடம்போட ஃப்ளூயிட் பேலன்ஸை மெயின்டைன் பண்ணுறது. அந்த மாதிரி பண்ணும்போது சில காரணங்கள்னால அந்த கழிவுப் பொருட்கள் இருக்க மினரல்ஸும் சால்ட்டும் வெளியேறாமல் சிறுநீரகத்திலே படிஞ்சு கற்களை உருவாக்குது. அது என்னென்ன காரணங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா, முக்கியமாக தண்ணி சரியாக குடிக்காது. நம்ம தண்ணி சரியாக குடிக்காதப்போ நம்ம யூரின் ரொம்பவே கான்சன்ட்ரேட் ஆகி அதில் இருக்க சப்ஸ்டன்ஸ் எல்லாம் சிறுநீரகத்திலே படிஞ்சு கற்களை உருவாக்குது. அதே மாதிரி அசைவ உணவுகளான கறி, மீன், முட்டை அந்த மாதிரி அதிகமாக எடுத்துக்கிறது. அதெல்லாம் அதிகமாக எடுத்துக்கும் போது யூரிக் ஆசிட் லெவல் நம்ம உடம்புல அதிகமாகிறதுனால கற்கள் உருவாக காரணமாகுது. அதே மாதிரி உப்பு அதிகமுள்ள உணவுகள், சர்க்கரை அதிகமுள்ள உணவுகள், முக்கியமாக பேக்கரி ஐட்டம்ஸு, சிப்ஸு, ஊறுகாய், கூல்ட்ரிங்க்ஸு, ஸ்வீட்ஸு, சோடா அந்த மாதிரி அதிகமாக எடுத்துக்கிறது. அதே மாதிரி ஆக்சிலேட் கண்டென்ட் அதிகமாக இருக்க பாதாம், கீரைங்க, டேட்ஸு இந்த மாதிரிலாம் அதிகமாக எடுத்துக்கிறது வந்து நமக்கு கற்கள் உருவாகிறதுக்கான வாய்ப்பை அதிகப்படுத்துது. அதே மாதிரி ஒரு சிலருக்கு உடற்பருமன் ரொம்ப அதிகமாக இருக்கவங்களுக்கு, அதே மாதிரி ஃபேமிலி ஹிஸ்ட்ரி இருக்கவங்களுக்கு, அதே மாதிரி கேஸ்ட்ரிக் பைபாஸ் சர்ஜரி பண்ணவங்களுக்கும் கற்கள் உருவாகிறதுக்கான வாய்ப்பு அதிகமாகுது. சரி, சிறுநீரகக்கல் இருக்கிறத என்னென்ன மாதிரி அறிகுறிகள் மூலம் தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, பொதுவாகவே முதுகில் சைடில் வலி இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வலி அப்படியே ஒரு சிலருக்கு அப்படியே முன்பக்கமாக அப்படியே கீழே பரவுற மாதிரி இருக்கும். ஒரு சிலருக்கு அடிவயிறுலேயும் வலி இருக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி ஒரு சிலருக்கு வலி மைல்டாகவும் இருக்கும், ஒரு சிலருக்கு வந்து வலி தாங்க முடியாத அளவுக்கு சிவியராகவும் இருக்கும். அதே மாதிரி யூரின் போகும்போது எரிச்சல், வலி அந்த மாதிரி இருக்கும். அதே மாதிரி யூரின் போகும்போது ஒரு சிலருக்கு யூரினில் ரத்தம் கலந்து போகிற மாதிரி இருக்கலாம். அதே மாதிரி சிறுநீர்கல்லோட வலி அதிகமாக இருக்கும்போது நமக்கு குமட்டல், வாந்தி வர மாதிரியான உணர்வு இருந்துக்கிட்டே இருக்கும். அதே மாதிரி பாக்டீரியல் தொற்று அதிகமாகும் போது நமக்கு பேட் ஸ்மெல் யூரினாகவும் போகலாம். சரி, இந்த சிறுநீரகக்கல் மறுபடியும் மறுபடியும் உருவாகாமல் இருக்க என்னெல்லாம் பண்ணணும் அப்படின்னு பார்த்தோம்னா, முக்கியமாக தண்ணி நிறையா குடிக்கணும். குறைஞ்சது ரெண்டுலேருந்து மூணு லிட்டருக்காவது தண்ணி நம்ம நிறையா குடிக்கணும். அதே மாதிரி நிறைய நீர் ஆகாரங்களும் அதிகமாக எடுத்துக்கணும். அதே மாதிரி வெயில் காலங்களில், அதே மாதிரி வெயில் அதிகமாக வேலை செய்கிறவங்க, அதே மாதிரி சூடான இடத்துலலாம் வேலை செய்கிறவங்க வந்து இன்னும் அதிகமாகவே தண்ணி நிறையா எடுத்துக்கணும். அதே மாதிரி சிட்ரஸ் பழங்கள்னு சொல்கிற ஆரஞ்சு, எலுமிச்சை அந்த மாதிரிலாம் வந்து நம்ம அடிக்கடி நிறைய எடுத்துக்கணும். அதில் இருக்கக்கூடிய சிட்ரேட் வந்து கால்சியம் ஆக்சலேட் ஸ்டோன் உருவாக காரணமாக இருக்க ஆக்சலேட்டோட எஃபெக்டே ரொம்ப குறைக்கிறதுனால நமக்கு வந்து அந்த ஸ்டோன் உருவாகிறதுக்கான வாய்ப்பை அது குறைக்கிது. அதே மாதிரி முக்கியமாக உப்பு அதிகமுள்ள உணவுகள், முக்கியமாக ஊறுகாய், அப்பளம், சிப்ஸு, பேக்கரி ஐட்டம்ஸ் இந்த மாதிரிலாம் வந்து கண்டிப்பாக நம்ம குறைச்சிக்கணும். இதில் இருக்கக்கூடிய சோடியம் வந்து நம்ம உடம்பு வந்து கால்சியம் வெளியேற காரணமாகுது. அப்படி இருக்கக்கூடிய பட்சத்தில் நமக்கு வந்து ஆக்சிலேட்டோட அளவுகள் அதிகமாகிறதுனால அதுவும் ஸ்டோன் உருவாகிறதுக்கான வாய்ப்பை அதிகப்படுத்துது. அதே மாதிரி தேவையான அளவுக்கு கால்சியம் உள்ள உணவுகள் நம்ம எடுத்துக்கணும்.
பால், பால் பொருட்கள் அந்த மாதிரி எடுத்துக்கலாம். ஒரு சிலர் வந்து ஸ்டோன் பிரச்சனை இருந்தாவே அந்த கால்சியம் உள்ள உணவுகள் அவாய்ட் பண்ணணும்னு நினைப்பாங்க. ஆனால் வந்து நமக்கு தேவையான அளவுக்கு கால்சியம் இல்லாதப்போ நமக்கு வந்து உடம்புல ஆக்சிலேட்டோட அளவுகள் அதிகமாகும் போது நமக்கு வந்து ஸ்டோன் உருவாகிறதுக்கான வாய்ப்பு அதிகமாகுது. நமக்கு கால்சியம் உள்ள உணவுகள் நம்ம எடுத்துக்கும் போது கால்சியமும் ஆக்சிலேட்டோடு பைண்ட் ஆகி அது வந்து உடம்பை விட்டு வெளியேறிடும். அதனால் கற்கள் உருவாகிறதுக்கான வாய்ப்பு ரொம்பவே குறையுது. அதே மாதிரி அசைவம் சாப்பிட்றவங்க கறி, மீன், முட்டை இதோட அளவுகளை குறைச்சிக்கும் போது யூரிக் ஆசிட் ஸ்டோன் உருவாகிறதுக்கான வாய்ப்பும் குறையுது. அதே மாதிரி ஆக்சைடு கண்டென்ட் அதிகம் இருக்க கீரைங்க, பாதாம், பீட்ரூட், டேட்ஸு, டார்க் சாக்லேட் அந்த மாதிரி கண்டிப்பாக குறைச்சிக்கணும். அதே மாதிரி நீர்ச்சத்து அதிகம் இருக்க காய்கறிகள், பழங்கள், முக்கியமாக வெள்ளரிக்காய், தர்பூசணி அந்த மாதிரி அதிகமாக எடுத்துக்கலாம். அதே மாதிரி வாழைத்தண்டு ஜூஸு, பார்லி கஞ்சி அப்பப்போ எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நம்ம மேலே சொன்ன இந்த மெத்தடில் ஃபாலோ பண்ணும்போது நம்ம வந்து கற்கள் உருவாகிறதுக்கான வாய்ப்பை கண்டிப்பாக குறைக்க முடியும். அதே மாதிரி சிறுநீரகல் பிரச்சனை இருக்கவங்களுக்கு ஏற்படக்கூடிய அந்த பயங்கரமான தாங்க முடியாத வலியை குறைக்கிறதுலையும், அதே மாதிரி அந்த யூரின் போகும்போது ஏற்படக்கூடிய அந்த எரிச்சல் வலி, அதே மாதிரி யூரின் போகும்போது யூரினில் ரத்தம் கலந்து போகிறது, இந்த மாதிரியான சிம்டம்ஸ் குறைக்கிறதுலையும் சிறுநீரகல் வெளியேறதுலையும் ஹோமியோபதி மெடிசன்ஸ் நமக்கு ரொம்ப அற்புதமாக ஹெல்ப் பண்ணும். முக்கியமாக Lycopodium, sarsaparilla, Berberis vulgaris, Hydrangea, Ocimum canum இந்த மாதிரி மெடிசன்ஸ்லாம் நமக்கு ரொம்ப அற்புதமாக ஹெல்ப் பண்ணி அந்த சிம்டம்ஸ் குறைக்கிறது மட்டும் இல்லாமல் நமக்கு வந்து கற்கள் வந்து ஈஸியாக வெளியேறவும் நமக்கு ஹெல்ப் பண்ணுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரியான மேலும் பல பயனுள்ள தகவல்களை பெற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.